பித்ரு தோஷம் அப்படிங்கிறது 13 சாபங்கள், அதாவது 13 தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 13 தோஷங்களும் மிகப்பெரிய கொடிய தோஷங்களாக சொல்லப்படுகிறது. அதிலே ரொம்ப ஹைலைட்டான தோஷம் எதுன்னா இந்த பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது நம்ம வாஸ்துல எப்படி நம்ம கண்டறியலாம் அப்படிங்கிறத பற்றியான இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பித்ரு தோஷம் அப்படின்னு எடுத்துக்குவோம். தோஷம் அப்படின்னா என்னன்னா, சுபகிரகங்களை பாவகிரகங்கள் பார்ப்பது தான் தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதாவது சுபர் ப்ளஸ் பாபர் இது இணைகிறது தான் தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பித்ரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய பகவானை குறிக்கக்கூடியது. பித்ரு காரகன், ஆத்ம காரகன் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு சூரிய பகவானையே குறிக்கக்கூடியது. சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நவகிரகங்களின் தலைவனாக போற்றப்படுகிறார். மீதமுள்ள 8 கிரகங்களும் சூரியனிடமிருந்து ஆற்றலை பெற்று இயங்குகிறது. அப்போ சூரியனுடைய அருள் ஒன்று இல்லை அப்படின்னா இந்த டோட்டல் பூமியே நமக்கு என்னன்னா ஸ்டன் ஆகிடும். ஒரு நாள் சூரியன் வரலனா கூட நமக்கு வந்து என்னன்னா செடி கொடிகள், இந்த தாவரங்கள் இது எல்லாமே அது முளைக்கிறதுல எல்லாத்துலேயுமே ஒரு சிரமம் இருக்கும். ஏன்னா அவர் தான் உயிர்காரகன், உயிர்ப்பித்தல் இது எல்லாமே சூரிய பகவானிடமிருந்தே நமக்கு கிடைக்கிறது. அவர் தான் ஆதி பகவான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சூரிய பகவான் தோஷம் பெறுவதை தான் பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பித்ரு தோஷத்தை நாம் வாஸ்துவில் எவ்வாறு கண்டறியலாம்? ஏன் நம்ம வாஸ்துல வைத்து இதை கண்டறிகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஜோதிடமும் வாஸ்துவும் ஒன்று. நம்மளுடைய ஜோதிடத்தின் அமைப்பின்படியே நம்மளுடைய வாஸ்து செயல்படுகிறது. அந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், யோகங்கள் இது எல்லாமே நமக்கு நம்மளுடைய வீட்டின் வாஸ்துவிலும் செயல்படும். அப்போ இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த பித்ரு அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னேன் சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் நம் வீட்டினுடைய கிழக்கு திசையை ஆளுமை செய்கிறார். அப்போ இந்த கிழக்கு திசையில் நாம் செய்யும் வாஸ்து தவறுகள் எல்லாமே நமக்கு பித்ரு தோஷத்தை ஏற்படுத்துகிறது.